முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு றோ.க வித்தியாலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு கடந்த இரண்டாம் திகதி வியாழக்கிழமை பாடசாலை பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் அருட்தந்தை ரோபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாகாண மட்ட செயற்பட்டு மகிழ்வோம் போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்ற மாணவர்கள், புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மற்றும் நூறு புள்ளிகளுக்கு மேல் பெற்ற மாணவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்கள் மற்றும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களுக்கான கௌரவிப்புகளும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பாடசாலை லண்டன் பழைய மாணவர் சங்க செயலாளர் திரு சிங்கராசா அருணேசன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை, புதுக்குடியிருப்பு கோட்டக்கல்வி அதிகாரி திரு சின்னையா பாஸ்கரன், லண்டன் பழைய மாணவர் சங்க ஊடக பொறுப்பாளர் திரு செல்வ ஜெனதாஸ் நிரோஜன், பழைய மாணவர் சங்க கணக்காளர் திரு பாக்கியநாதன் நேசநாயகம் மற்றும் திரு திருமதி மரியதாஸ் தங்கதுரை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர்.